அதிமுக ஆட்சியில தமிழகத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு முயற்சிகள் நடந்துச்சு. இப்போ இந்தியாவுக்கே அறிவிப்பு வந்திருக்கு. நீதிபதி ஏ குலசேகரன் தலைமையில சாதிவாரி கணக்கெடுப்புக்காக 2020 டிசம்பர் 20ல தமிழ்நாடு மாநில சமூக நீதி ஆணையம் அமைக்கப்பட்டுச்சு. இந்த ஆணையம் சமூக நீதி மற்றும் இடஒதுக்கீட்டிற்காக தரவுகளை சேகரிக்க தொடர் கூட்டங்களையும் நடத்தினாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்புடைய அடிப்படையில அனைத்து சாதிகளுக்கும் உரிய இடஒதுக்கீடு வழங்கப்படும்னு 2021 தேர்தல் அறிக்கையிலையும் அதிமுக அறிவிச்சது. திமுக ஆட்சிக்கு வந்ததும் ஆணையத்தை கிடப்புல போட்டு சாதிவாரி கணக்கெடுப்பை கைவிட்டுட்டாங்க. இப்போ மத்திய அரசு சார்பில் மக்கள் தொகையோட சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படும்னு அமைச்சரவை ஒப்புதல் அறிவிப்பு வந்திருக்கு. அதுக்காக பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் மத்திய அரசுக்கு நன்றி சொல்லியிருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.